பலாங்கொட கிரிமெட்டிதென்ன பகுதியில் இன்று பிற்பகல் சந்தேகத்துக்கிடமான வாகனம் மற்றும் வீடு ஆகியன சோதனைக்குட்படுத்தப்பட்டன.
பாராளுமன்றத்திற்குள் பிரவேசிப்பதற்கான அனுமதி பத்திரங்கள், இரண்டு துப்பாக்கி ரவைகள், தொலைபேசி சிம் அட்டைகள் மற்றும் வீதி வரைபடம் என்பன இந்த வீட்டிலிருந்து மீட்கப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார். வாகனத்தை சோதனைக்குட்படுத்திய போது பின்புற பகுதிக்கு மேலாக மற்றுமொரு பகுதி பொருத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. இதன்போது இருபத்தி ஏழு வயதான ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த தொடர் தாக்குதல்களை அடுத்து நாடு பூராகவும் விசேட தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் இதுவரை சந்தேகத்திற்கிடமான பல இடங்கள் சோதனையிடப்பட்டுள்ளன.
தற்கொலை தாக்குதல் இடம்பெற்று ஒரு நாள் கழித்து கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தை அண்மித்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சிறிய ரக வேனில் மற்றும் ஒரு குண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் விமானப்படையின் குண்டு செயலிழக்க செய்யும் பிரிவினர் குண்டை பாதுகாப்பாக வெடிக்க வைத்தனர். இன்றைய தினத்தில் மாத்திரம் ஐந்து இடங்களில் சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள் மற்றும் பொதிகளை சோதனையிட்ட பாதுகாப்பு தரப்பினர் அவற்றை பாதுகாப்பாக வெடிக்க வைத்தனர். கட்டான திமிரிகாஸ் கொடுவ சிற்றுண்டி சாலையிலிருந்து சந்தேகத்துக்கிடமான பேக் ஒன்றை சோதனையிட்ட பாதுகாப்பு தரப்பினர் அதனை பாதுகாப்பாக வெடிக்க செய்தனர்.
මේ කඩේට
நானும் எனது மனைவியும் தேநீர் அருந்துவதற்காக கடைக்கு வந்தோம். வரும்போது அந்த பேக் நாற்காலியின் மேல் இருந்தது. தூக்கி பார்த்தோம், பாரமாக இருந்தது. நாம் எல்லோரும் போலீசுக்கு அறிவித்துவிட்டு வெளியே வந்தோம்.
ආවා.
வெள்ளவாத்த சவோய் திரையரங்கிற்கு அருகாமையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிளின் ஆசன வாயிலை திறப்பதற்கு பாதுகாப்பான வெடிப்பு மேற்கொள்ளப்பட்டது. மோட்டார் சைக்கிளிலிருந்து எந்த ஒரு வெடிப்பொருளும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இன்று பிற்பகல் ஒன்று முப்பது அளவில் புறக்கோட்டை ஐந்து லாம்பு சந்தியை அண்மித்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பாக வெடிக்க வைத்தனர். அந்த மோட்டார் சைக்கிளிலும் எந்த ஒரு வெடிப்பொருட்களும் சிக்கவில்லை என போலீசார் குறிப்பிட்டனர். இன்று மேலும் ஒரு சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிள் போலீஸ் தலைமையகத்தை அண்மித்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடற்படையினரால் சோதனையிடப்பட்டது. களுபுவில வைத்தியசாலையின் முன்பாக இன்று பகல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிளை விமானப்படை அதிகாரிகள் சோதனையிட்டதுடன் அதில் எவ்வித வெடிப்பொருட்களும் இருக்கவில்லை. வரக்கப்போல அங்குருவேல பகுதியில் நேற்றிரவு வீடொன்றை சோதனையிட்ட போது வேன் ஒன்று, மோட்டார் சைக்கிள் ஒன்று தொடர்பாடல் உபகரணங்கள் சில கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. வீட்டிலிருந்து இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். போலீசாரின் பொறுப்பில் கொண்டுவரப்பட்டுள்ள வேனும் மோட்டார் சைக்கிளும் இதற்கு முன்னர் போலீசாரினால் பட்டியலிடப்பட்ட சந்தேகத்துக்கிடமான வாகனங்களில் இரண்டென தற்போதைக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அவர்களுடன் தொடர்பு வைத்திருந்த மேலும் ஒரு சந்தேக நபரை ஹிம்மாத்தகம போலீஸ் பிரிவில் கைது செய்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். கினிகத்ஹேன அம்பகமோ பிரதேச சபை முன்பாக சந்தேகத்துக்கிடமான விதத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியை போலீஸ் மற்றும் விசேட அதிரடி படையினர் இன்று அதிகாலை சோதனையிட்டனர். அதிலிருந்து தொடர்பாடல் சாதனங்கள், இலத்திரனியல் உபகரணங்கள் சில கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த லாரி குறித்த இடத்தில் மூன்று நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் இதுவரை உரிமையாளர் முன்வரவில்லை எனவும் போலீசார் கூறினர். கொழும்பு போலீஸ் தலைமையகத்தின் முன்பாக சந்தேகத்துக்கிடமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளை போலீசார் இன்று பகல் சோதனையிட்டனர். அதன் பின்னர் மோட்டார் சைக்கிளின் உரிமையாளர் அவ்விடத்துக்கு வருகை தந்துள்ளதுடன் அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வத்தல ஹுனுப்பிட்டிய ரயில் நிலையத்தை அண்மித்து அமைந்துள்ள அதிவேக வீதியின் பாலத்தின் கீழ் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான மோட்டார் சைக்கிளை போலீசார் இன்று பிற்பகல் சோதனையிட்டனர். இதன்போது ரயில் போக்குவரத்து மற்றும் அதிவேக வீதியின் போக்குவரத்தை சிறிது நேரத்துக்கு நிறுத்துவதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். அதில் சந்தேகத்துக்கிடமான எதுவும் காணப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை குருநாகல் நகரில் பல இடங்களில் விசேட சோதனை நடவடிக்கைகள் இடம்பெற்றன. குருநாகல் லக்தாஸ் மத்திய மகா வித்தியாலயத்தின் மதிலுக்கு அருகாமையில் சந்தேகத்துக்கிடமான பொதி இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீஸ் விசேட அதிரடி படையினர் அவ்விடத்துக்கு சென்று அந்த பொதியை சோதனையிட்டனர். அதில் சந்தேகத்துக்கிடமான எதுவும் கிடைக்கவில்லை எனவும் ஆடைகள் சில கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். குருநாகல் வத்ஹீமிய வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சந்தேகத்துக்கிடமான சிறிய ரக லாரியை போலீசார் சோதித்தனர். குருநாகல் போதனா வைத்தியசாலையின் வாகன தரிப்பிடத்தில் சில தினங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியை இன்று முற்பகல் போலீசார் சோதனையிட்டதுடன் அதில் எந்த ஒரு சந்தேகத்துக்கிடமான பொருளும் சிக்கவில்லை.